Srirama Jayam. இன்றைய பஞ்சாங்கம், ஹோரை, rasipalan மற்றும் நித்திய பூஜா சங்கல்பம். பஞ்சாங்கம் குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாவது நாள், இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதிநாம சம்பத்சரம், அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருதௌ, மாதம் ஆடி மாதம், கடக மாதம், பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை, திதி திருதியை காலை பதினொன்று ஒன்று மணி வரை, பிறகு சதுர்த்தி, ஸ்ராத திதி சதுர்த்தி, நாள் புதன்கிழமை, சௌமிய வாசரம், நட்சத்திரம் சதயம், யோகம் சித்த யோகம், கரணம் பத்ரம் மற்றும் பவம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மற்றும் மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை. ராகு காலம் பகல் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்று மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தாறு மணிக்கு. சந்திராஷ்டமம் கடகராசிக்கு. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்று சங்கடஹர சதுர்த்தி. ஹோரை புதன்கிழமை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை புதன் ஹோரை சுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை சந்திரஹோரை சுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை சனிஹோரை அசுபம். ஒன்பது முதல் பத்து மணி வரை குருஹோரை சுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை சுக்கிரஹோரை சுபம். ஒன்று முதல் ரெண்டு மணி வரை புதன் ஹோரை சுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை சந்திரஹோரை சுபம். மாலை மூணு முதல் நாலு மணி வரை சனிஹோரை அசுபம். நாலு முதல் அஞ்சு மணி வரை குருஹோரை சுபம். அஞ்சு முதல் ஆறு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். இன்றைய rasipalan. மேஷம் ஜெயம், ரிஷபம் கவலை, மிதுனம் பக்தி, கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சிகம் சிக்கல், தனுசு நோய், மகரம் லாபம், கும்பம் திறமை, மீனம் சாதனை. இன்றைய சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே அத்ய த்ரிதீயாயாம் ததுபரி சதுர்த்தியாம் சுபதிதௌ சௌமியவாசரயுக்தாயாம் சதபிஷக் நக்ஷத்திர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சதுர்த்தியாம் சுபதிதௌ.